ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கடை இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட் ஈரோடுங்க. பாருங்கள், இது நம்மளோட பில் புக்கு. பாருங்கள், ஜிஎஸ்டி எல்லாமே நாங்கள் வந்துட்டு எல்லாமே கம்ப்ளீட்டாக பண்ணி தருவோம் உங்களுக்கு. வா, இது பார்த்தீங்கன்னா நாங்கள் கஸ்டமர் புக்ஸ் பண்ணுற எல்லாருங்க. நாங்கள் வந்துட்டு 12 ஊரில் கிளை பிரான்ச் உருவாக்கலான்ட்டு இருக்கோங்க. என்னென்ன ஊர்னா சென்னை, வேலூர், ஓசூர், மதுரை, பாண்டிச்சேரி, திருச்சி, கொடுவாயூர், சேலம், திருப்பூர், கோவை, திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி. இந்த பகுதியில் உங்களுக்கு ஏதாவது இடம் கிடச்சிச்சின்னா ஹவுஸ் ஓனர்ஸ் இருந்தீங்கன்னா எங்கள் நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். வாங்க, நம்ம இப்போ கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம்.
இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி கடைகளுக்கும் ஆட்கள் தேவை, பெண்கள் தேவைங்க. 12 ஊருக்குமே பெண்கள் தேவை. ஃபோன் பண்ணுங்கள், காண்டாக்ட் பண்ணுங்கள். ஹவுஸ் ஓனரு அந்த இதே மாதிரி இடம் வேணுங்க. அதாவது வந்து நமக்கு பார்த்தீங்கன்னா இதே மாதிரி இந்த செட்டப்பில் வேணுங்க. அதாவது ஒரு வீடு மாதிரி ஒரு 1500 ஸ்கொயர் ஃபீட்டு, 2000 ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு மாதிரி எங்களுக்கு இடம் தேவைப்படுதுங்க. அதே மாதிரி லேடிஸு வேலைக்கு வேணுங்க. ஒரு நடுத்தர வயசுக்காரங்க இருந்தால் கூட போதுங்க.
இது பார்த்தீங்கன்னா 100 ரூபா வருதுங்க. ஃபுல்லாக பிளாக்ல வரும். இது நிறைய கலர்ஸில் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா 80 ரூபா வருதுங்க. இதில் வந்துட்டு நான் காமிக்கிறது எல்லாமே 20 to 30 சைஸுங்க. 3 to 10, 11 வயசு வரைக்கும் போடுற பசங்களுக்குலாம் நான் காமிக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா 90 ரூபா வருதுங்க. இது பாருங்க 100 ரூபாங்க. இதில் பாருங்க ஸ்லிங் பேக்லாம் கொடுத்துருக்காங்க. இது வந்துட்டு 90 ரூபா வருதுங்க. 120 ரூபா வருதுங்க இந்த ஃப்ராகு. இது வந்துட்டு 120 ரூபா வருதுங்க. இது வெஸ்டர்ன் டைப்புங்க. இது 120 ரூபா வருது. இது பாருங்க, ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் வந்துட்டு இருக்கும். இது வந்துட்டு 100 ரூபா வருதுங்க. இது பார்த்தீங்கன்னா மிடிங்க. இது வெறும் 100 ரூபா தாங்க. இது வந்துட்டு 75 ரூபா வருதுங்க. இது பாருங்க பிளாசோ செட்டு. இதில் வந்துட்டு L, XL, XXL, 3XL வரைக்கும் இருக்கு. நாங்கள் போட்டிருக்கிறது எல் சைஸ். இது 100 ரூபா வருதுங்க.
பெரிய சைஸே உங்களுக்கு 120, 130 வருங்க. பெரிய பொம்பளைகளுக்கு இருக்குது.
இது பார்த்தீங்கன்னா 100 ரூபா வருதுங்க. இது வெஸ்டர்ன் மாடல் மாதிரி வரும். இது பாருங்க ஒயிட் ஃப்ராக் மாதிரி வரும். இது 100 ரூபா வருதுங்க. இது பாருங்க, இது 75 ரூபா வருதுங்க. இது வெறும் 100 ரூபா தாங்க வருது. இது பாருங்க, இது வந்துட்டு வெஸ்டர்ன் மாதிரி வரும். இது வந்துட்டு 150 ரூபா வருது. ஒரு ஸ்லீவ்லெஸ் டிஷர்ட்டு. இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஜீன்ஸ். இதில் பாருங்க கட்டன்ஸ் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா 75 ரூபா வருதுங்க. இது வந்துட்டு 75 ரூபா வரும். கிளாத் சூப்பராக இருக்கும் இதெல்லாம். இது பாருங்க, இது 40 ரூபா வருதுங்க. வெறும் 40 ரூபா தான். அதெல்லாம் நீங்கள் வெயிலுக்கு போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இது பாருங்க, இது ஷிஃபான் ஃப்ராகுங்க. இது வந்துட்டு 50 ரூபா வருதுங்க. இது பாருங்க, இதில் எவ்வளோ ஒர்க்ஸ் இருக்குன்னு. வெறும் 50 ரூபா தாங்க இது. இது பாருங்க, இது 75 ரூபா வருதுங்க ஃப்ராகு.
100 ரூபாங்க.
இது பார்த்தீங்கன்னா 100 ரூபா வருதுங்க. கோட் மாதிரி வரும்.
இது 100 ரூபா வருதுங்க. இது வெஸ்டர்ன் டாப் நாட்டோட வரும். இது பார்த்தீங்கன்னா மிரர் ஒர்க்ஸ் வச்சு வருது வித் எம்ப்ராய்டிங்கோட. இது வந்துட்டு மிடி தாங்க. இது 100 ரூபா வருதுங்க. இது பார்த்தீங்கன்னா 60 ரூபா, வெறும் 60 ரூபா தாங்க. இவ்வளோ பெரிய மிடி. இதில் 3 சைஸ்.
இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் 10,000 ரூபாய்க்கு எடுக்கிறவங்களுக்கு உங்களுக்கு வந்து 6 பீஸ் ஃப்ரீங்க. இந்த ஐட்டம் நல்லா பார்த்துக்குங்க. 150 ரூபா பீஸுங்க. 60 ரூபாய்க்கு உங்களுக்கு கொடுக்குறோம். 10,000 ரூபாய்க்கு வாங்குறவங்களுக்கு 6 பீஸ் ஃப்ரீங்க.
இது பார்த்தீங்கன்னா 120 ரூபா வருதுங்க. இது பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் தாங்க. இது டவுசரோட வருது. இது 120 ரூபா வருதுங்க. ஜீன்ஸ் டவுசரோட வரும். இது பாருங்க, இது வெறும் 95 ரூபா தான். எவ்வளோ சூப்பராக நல்லா ஒரு எலகண்டான லுக் கொடுக்குது பாருங்க. இது பார்த்தீங்கன்னா ஜம்ப் ஷூட்டுங்க. வெறும் 100 ரூபா தாங்க ஜம்ப் ஷூட்டு. வெளியெல்லாம் ரொம்ப ரேட் ஜாஸ்தியாக இருக்கும். நாங்கள் 100 ரூபாய்க்கு தரோம். இது பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் ஃப்ராகுங்க. இது 80 ரூபா வருது. இது நீங்கள் பார்த்தீங்கல்ல 60 ரூபா. இது பார்த்தீங்கன்னா 100 ரூபா வருதுங்க. இது பாருங்க, இது வந்துட்டு 80 ரூபா தாங்க வருது. இவ்வளோ பெருசு. இது பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வெஸ்டர்ன் டைப்புங்க. இது வெறும் 200 ரூபா தாங்க வருது. எவ்வளோ எவ்வளோ பெருசா இருக்கு பாருங்க. இது ரொம்ப
ரொம்ப கிராண்டாக இருக்குங்க. கல்யாணம் ஃபங்க்ஷன் எல்லாத்துக்குமே போடலாம். பெரிய கடையிலெல்லாம் 500 ரூபா 600 ரூபாய்க்கு விற்பாங்க.
இது வந்துட்டு இது 200 ரூபா வருதுங்க. இந்த கொரியன் லுக் மாதிரி இது கொடுக்கும். இது பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு 200 ரூபா வருதுங்க. இது பாருங்க, இது ஜீன்ஸ் கோட்டோட வருது உங்களுக்கு. அதே மாதிரி ஸ்கர்ட்டும் பாருங்க, ஜீன்ஸ்லேயே கொடுத்துருக்கோம். இது பார்த்தீங்கன்னா ஜம்ப் ஷூட். இது வெறும் 100 ரூபா தான். ரொம்ப பெரிய சைஸ்ல நிறைய சைஸ் இருக்கு. வெறும் 100 ரூபா தான். 100 ரூபாய்க்கு பாருங்க, இங்க நெக்ல வந்துட்டு செயின் மாதிரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. இது பாருங்க, இது 100 ரூபா வருது. இது வெஸ்டர்ன் தாங்க, ஸ்கர்ட் மாதிரி வரும். இது 100 ரூபா வருதுங்க. இது பாருங்க, இது கோட் மாதிரி வரும். உள்ள வந்துட்டு பிளைன் ஃப்ராக் மாதிரி வரும். இது பாத்தீங்கன்னா மேக்ஸி ஃப்ராக்ங்க. ரொம்ப பெருசா வரும். இதுல நிறைய சைஸ் இருக்கு நம்மள்ட்ட. இது 120 ரூபா வருது. இது பாருங்க, இது 100 ரூபா தாங்க. 100 ரூபாய்க்கு பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்ட்டு. இது வெறும் 100 ரூபா தாங்க. இது பாத்தீங்கன்னா 130 ரூபா தாங்க. ரொம்ப கிராண்டா இருக்கும் இது. இது பாருங்க, இது 100 ரூபா. இது பாருங்க, இது ஜம்ப் ஷூட் தாங்க. இது வந்துட்டு நியூட் ஷேட்ல இருக்கும். இதுலயே நிறைய கலர்ஸ் இருக்கு நம்ம கிட்ட. இது 100 ரூபா தாங்க. இது பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு. இதெல்லாம் நீங்க ஃபங்க்ஷனுக்கு போட்டீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். இது 150 ரூபா தாங்க நம்ம கிட்ட. அங்க பாத்தீங்கன்னா டி ஷர்ட் டவுசர் வரும். அது 50 ரூபா வருதுங்க. இது பாருங்க, இது வெஸ்டர்ன் ஃப்ராக் மாதிரி வரும். 75 ரூபா வருதுங்க. இந்த வெஸ்டர்ன் பாருங்க, அது 100 ரூபா வருதுங்க. இந்த ஃப்ராக் பாருங்க, வெறும் 50 ரூபா தான் ஸ்டெப் ஃப்ராக். இது பாருங்க 75 ரூபா வருதுங்க. இந்த காட்டன் மெட்டீரியல் பாருங்க, வெறும் 50 ரூபா தாங்க. இது மட்டும் 40 ரூபா தாங்க வருது. எவ்வளவு பெரிய துணி பாருங்க, வெறும் 40 ரூபா தான். இது பாருங்க, வெறும் 30 ரூபாய்க்கு தரேன் இந்த நைட் ஷூட்டு பாருங்க. இது பாத்தீங்கன்னா 75 ரூபா வருதுங்க. இது 50 ரூபா வருது. இதுவும் பாருங்க, இது 75 ரூபா தாங்க. இது கிளிட்டர் ஃப்ராகு. அடுத்தது பாத்தீங்கன்னா இது 50 ரூபா வருதுங்க. இது 50 ரூபா வருதுங்க. அது வந்துட்டு பாருங்க 75 ரூபா ஸ்லீவ்லெஸ்.
இந்த எல்லோ ஃப்ராக் பாருங்க, இது 135 ரூபா வருதுங்க. நிறைய சைஸ் இருக்கு நம்ம கிட்ட. இது பாருங்க, வெறும் 120 ரூபா தாங்க வருது இது. இது பாருங்க, இது வெஸ்டர்னுங்க. இந்த வெஸ்டர்ன் ஃப்ராக் மாதிரி வரும். இது வெறும் 80 ரூபா தான். இது பாருங்க, இது வந்துட்டு ஃப்ராக் மாதிரி வரும். இது 100 ரூபா தாங்க. இது பாருங்க, இது ஒரு வெஸ்டர்ன் ஃப்ராக். இது 100 ரூபா தாங்க. இது பாருங்க, இது எல்லாமே மூணுமே மூணு கலர்ஸுங்க. இதெல்லாம் நிறைய ஷேட் இருக்கு நம்ம கிட்ட. இது 125 ரூபா தான் வருது. இது பாருங்க, ஃபுல்லா சீக்வன்ஸ் ஃப்ராக்குங்க. இது 135 ரூபா தான். இது 125 ரூபா தாங்க வருது. அந்த வெஸ்டர்ன் டைப்ல இது வேற மாடல் வரும். இது பாருங்க, இது கோட் மாடல் ஃபேண்டோட வருது. வெறும் வந்துட்டு 100 ரூபா தாங்க. இது பாருங்க, இது வெஸ்டர்ன் டாப்புங்க. இது வெறும் 100 ரூபா தாங்க. இது பாருங்க, காட்டன் ஃப்ராக் மாதிரி வரும். இது வெறும் 120 ரூபா வருதுங்க. இது அதே தாங்க, இது வெஸ்டர்ன் ஃப்ராக். இதுல சின்ன சைஸ் பெரிய சைஸ் நம்மள்ட்ட நிறைய சைஸ் இருக்கு. இது பாருங்க, இது வந்துட்டு 80 ரூபா வருதுங்க. இது பாருங்க, டிஷர்ட்டும் ஃபேண்ட்டும் வரும். இது 120 ரூபா வருது. இந்த பிங்க் கலர் ஃப்ராக் பாருங்க, இது வெறும் 100 ரூபா தாங்க. இது வந்து டெய்ல் ஃப்ராக்னு சொல்லுவாங்க. இது வந்துட்டு வெறும் 100 ரூபா தாங்க. இது பாருங்க, இதுவும் 100 ரூபா தான். இதுவும் 100 ரூபா தான். இது பாருங்க, இது 100 ரூபா வருதுங்க. இந்த வெஸ்டர்ன் மாடல் வந்துட்டு 125 ரூபா வருதுங்க. இது பாருங்க, இது 100 ரூபா வருது. இது 100 ரூபா வருதுங்க. இது 100 ரூபா வருதுங்க. இது பாருங்க, இது ஜம்ப் ஷூட் தாங்க. இது 100 ரூபா வருது. இது பாத்தீங்கன்னா வெஸ்டர்ன் மாடல். இது 150 ரூபா வருது. இது பாத்தீங்கன்னா லைட் வரும். இது 150 ரூபா வருது. மிடியும் ஸ்கர்ட்டும் வர்ற மாதிரி வரும். பாருங்க, லைட்லாம் எரியுது. இது பாத்தீங்கன்னா 100 ரூபா வருதுங்க. இது வந்துட்டு வெஸ்டர்ன் தான். இது பாருங்க, இது ஷிஃபான் டாப்லேயே பெரிய சைஸ், ஷிஃபான் ஃப்ராக்லேயே பெரிய சைஸ் 200 ரூபா வருது.
100 ரூபா.
100 ரூபா வருதுங்க. இது பாத்தீங்கன்னா மிரர் ஒர்க் வச்ச ஃப்ராக்குங்க. இது 75 ரூபா வருது. இது பாருங்க, இது 100 ரூபா வருதுங்க. எவ்வளோ பெருசா இருக்கு பாருங்க. இது 100 ரூபாங்க. இது பாருங்க, இது வெறும் 100 ரூபா தாங்க. இது பாருங்க, இந்த ஃபுல்லா ஒயிட் ஃப்ராக் தான். இது 100 ரூபா தாங்க. இதுல நம்மகிட்ட நிறைய கலர்ஸ் இருக்கு. இந்த வெஸ்டர்ன் பாருங்க, வெறும் 100 ரூபா தாங்க. சைட் கட்டிங் மாதிரி, கிராஸ் கட்டிங் மாதிரி வரும். இந்த ஜம்ப் ஷூட் பாருங்க, வெறும் 75 ரூபா தான் வருது. இது அதே லைட் ஃப்ராக் தான், 150 ரூபா வருது. அதுல சின்னது பெருசு நிறைய சைஸ் இருக்கு. இதுல லைட் நல்லா எரியும். இது பாருங்க, இது வெறும் 100 ரூபா தாங்க வருது. இது பாருங்க, எவ்வளோ அழகா இருக்குன்ட்டு நிறையா வந்துட்டு ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஸோ இது 90 ரூபா வருது. இது 130 ரூபா வருதுங்க. ஒரு பேபி பிங்க் கலர்ல ஃப்ராகு, நிறைய கலர்ஸ் இருக்கு நம்ம கிட்ட. இது பாருங்க, வெறும் 100 ரூபா தான். ஸ்லீவ்லெஸ் இது பாருங்க, எவ்வளோ பெருசா இருக்குன்ட்டு நிறைய சைஸ் இருக்கு. இது பாருங்க, 80 ரூபா வருதுங்க. இது பாருங்க, இது காட்டனுங்க. இது 80 ரூபா வருது. இதுல நிறைய வந்திருக்கு. நீங்க எல்லாம் வெயிலுக்கு இப்போ வெயில் சம்மர் சீசன்ல வந்துட்டு நல்லா ஓடும் இந்த மாடல்லாம்.
காட்டன் ஐட்டம் நிறையா வந்திருக்குங்க சம்மருக்கு. சம்மர் ஸ்பெஷல் தாங்க போகிறோம்.
இது பாருங்க, 80 ரூபாங்க. இது ரொம்ப நல்லா இருக்கும். ஓணம் இது மாதிரி இருக்கும். இது பாருங்க, பிரிண்ட்ல எவ்வளவு அழகா கொடுத்துருக்காங்கன்ட்டு. இது பாருங்க, இது வெறும் 100 ரூபா தாங்க. எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க. கீழே பாட்டம் எவ்வளவு சூப்பரா இருக்குன்ட்டு.
இது பாருங்க, இது 120 ரூபாங்க. இது எக்ஸல் சைஸ் ஃப்ராகு. இதுவும் அதே தாங்க. பாருங்க எவ்வளோ நல்லா இருக்குன்னு கிளிட்டர் ஒர்க்லாம் கொடுத்துருக்காங்க. இது பாருங்க, நல்லா வந்துட்டு லைட் கலர்ல நிறைய கலர்ஸ் இருக்குது இதுல நம்மள்ட்ட. இது பாருங்க, இது பிரிண்ட் வரும். இது பிரிண்ட், இதுலயே பிரிண்ட்டுங்க. இது ஒரு எக்ஸல் ஃப்ராக் தாங்க. ரொம்ப பெரிய சைஸ் தான், நீங்க போட்டுக்கலாம். 11 வயசு வரைக்கும் போடலாம்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா சாரீஸ்லாம் இருக்குதுங்க. சாரீஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சாரீஸ் இருக்குது. இப்போல்லாம் சாம்பிள் தான் ஒன்று ரெண்டு வச்சுருக்கோங்க. சாரீஸ் வந்து ஃபுல்லாகவே இருக்குங்க. இது வந்து எல்லா மாடல்லையும் சும்மா நம்ம குடோனில் ஃபுல்லாக ஏகப்பட்ட சேலை உங்களுக்கு 5000 சேலை வேணாலும் கிடைக்குங்க. சும்மா சாம்பிள் வந்து உங்களுக்கு குடோனில் ஒவ்வொன்றும் காட்டுறதுக்காக வச்சுருக்கோங்க. பாருங்கள், சாரீஸ்லாம் நல்லா இருக்கும்ல. ஃபேன்சி சாரீங்க எல்லாம் பாருங்கள். எல்லா சாரீஸும் இருக்குது. எல்லா சாரீஸ் இருக்குது. பிரேசி இருக்குது, ஜட்டி இருக்குது, ஜிம்மிஸ் இருக்குது, பனியன் ஜட்டி, லுங்கி, வேஷ்டி. ஒரு கடைக்கு என்ன தேவையோ எல்லா ஐட்டம் இருக்குங்க. A to Z. ஒரு கடை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படியே உங்கள் கடைக்கு வந்தீங்கன்னா, நம்மள்ட்டே வந்தீங்கன்னா எல்லாம் எடுத்துகிட்டு போயிடலாம். A to Zட்டுங்க. ஒரே கூரையின் கீழே எல்லா ஐட்டமும் இருக்குதுங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம புது புது வீடியோக்களை நிறையா போடுவோம். ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க. நன்றிங்க.